பிப்ரவரி மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி ஐந்து மூன்று. அப்பா தந்தையை உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான நாளில் தகப்பனே, நீர் எங்களுக்கு இந்த நாளை கொடுத்து தகப்பனே, இரவு முழுவதும் தகப்பனே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை கொடுத்து எங்களுக்கு ஆண்டவரே இந்த விடியல் காலையில் உம் சன்னிதானத்தில் வர வருவதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே அழைப்பு கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே உம்மை முகமுகமாக தரிசிக்க நீர் எங்களுக்கு இந்த ஆண்டவரே நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஸ்தோத்திரம் அப்பா. நீரே எங்களுக்கு வாழ்வும் ஒளியும் வழியுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே நீரே எங்களை மறைத்து தகப்பனே ஆண்டவரே நீரும் ஆண்டவரே உம்முடைய சித்தம் வெளிப்படும்படியாக ஆண்டவரே நீர் எங்களோடு இருந்து எங்களோடு பிரசன்னிக்கின்றோம். தன் உமது உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நன்றி இயேசுவே, நன்றி அப்பா. இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனித்தனி பெயர் பெயராக தக தகப்பனே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. அவர்களுடைய மனவேதனைகள் ஆண்டவரே, குழப்பங்கள் ஆண்டவரே நல்ல காரியங்கள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் நீரே தகப்பனை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீரே அவர்களுக்கு துணையாக இருந்தவர்களை ஆண்டவரே நல்வழியில் நடத்தி அருளும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே நீர் செய்த அனைத்து காரியங்களுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா உமது பிரசன்னமின்றி தகப்பனே நாங்கள் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது தகப்பனே. ஆண்டவரே உமது இரக்கத்தால் தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஜீவித்திருக்கின்றோம் அப்பா. நீர் தந்த ஆண்டவரே உயிர் மூச்சு தகப்பனே அதை நாங்கள் ஆண்டவரே மேன்மையாக ஆண்டவரே நாங்கள் எண்ண வேண்டும். ஆண்டவரே ஏனோதானோ என்று வாழ்க்கை நாங்கள் வாழாமல் தகப்பனே இப்படித்தான் வாழ வேண்டும் ஆண்டவரே, கடவுளுக்காக நாங்கள் வாழ வேண்டும் என்ற மனப்பான்மை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே விண்ணகத்திற்குரிய காரியங்களை நாங்கள் சேர்த்து வைப்பதற்கு தகப்பனே எங்களிடத்தில் இருக்கின்ற தேவையற்ற ஆண்டவரே வெறுப்புகள் ஆண்டவரே, கோபம், பொறாமை ஆண்டவரே, பழிவாங்கும் எண்ணம் ஆண்டவரே, மன்னிக்க முடியாத தன்மை ஆண்டவரே எல்லாவற்றையும் எங்களிடத்திலிருந்து மாற்றி போட்டு தகப்பனே ஆண்டவரே இந்த அருமையான நாளில் தகப்பனே நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து தகப்பனே எங்கள் ஆண்டவரே இதயங்களை தகப்பனே ஆண்டவரே நீரே மாற்றும் அப்பா. அப்பா இயேசுவே நீரே எங்களை மாற்றும் ஆண்டவரே. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஆண்டவரே உமது நோய் நீங்குக என்று ஆண்டவரே நீ சொன்ன போது தகப்பனே ஆண்டவரே நோய் நீங்கி தகப்பனே மக்கள் ஆண்டவரே நலம் பெற்று ஆண்டவரே உம்மை வாழ்த்துவாராக. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை ஆண்டவரே ஏறெடுத்து பார்க்கின்ற தேவன் தகப்பனே. ஆண்டவரே மனிதர்கள் பலவற்றை எண்ணலாம் தகப்பனே, ஆனால் ஆனால் எல்லாவற்றிற்கும் ஆண்டவரே ஆண்டவரே நீர் ஒருவரே பதில் சொல்லுகிறவர் தகப்பனே. நீர் ஒருவரே எங்களை ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கின்ற தேவன் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் ஆண்டவரே நாங்கள் என்ன ஆண்டவரே என்ன வேண்டும் என்ன தேவை இல்லை என்று எங்களுக்கு நீர் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கின்ற தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் கேட்கும் முன்பாக தகப்பனே நீர் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற எங்கள் அன்பு நேசரப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே உம்முடைய சித்தத்தில் நாங்கள் ஆண்டவரே உம்மோடு தகப்பனே நாங்கள் பயணிப்பதற்கு ஆண்டவரே நாங்கள் தடையாக இருக்கின்ற எங்கள் பாவங்களை ஆண்டவரே மன்னித்து தகப்பனே ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே நல்ல ஒரு எண்ணத்தை கொடுத்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே என் பிள்ளை ஆண்டவரே என்னோடு பேச மாட்டான் ஆண்டவரே, என்னை ஆண்டவரே முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டானே என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கலங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு பெரியோர்களையும் நீரே பாரும் தகப்பனே. அவர்களுக்கு உற்றாராக உறவினராக இருந்து நீரே அவர்களை வழி நடத்தும் அப்பா. அப்பா இயேசுவே ஆண்டவர் வாலிப பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்ற தகப்பனே. ஆண்டவரே இந்த வய ஆண்டவரே வாலிப வயதில் தகப்பனே அவர்கள் இயேசுவா தடமாறி போகாமல் இருக்க வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் அவர்களுக்கு கொடுப்பீராக அப்பா இயேசுவே. உலக போன போகில் அவர்கள் போகக்கூடாது தகப்பனே. ஆண்டவரே சாத்தானின் பிடியில் அவர்கள் சிக்கக்கூடாது தகப்பனே. அப்படிப்பட்ட ஆண்டவரே இயேசுவே நீரே அவர்களுக்கு நல்ல மனத்தை ஆண்டவரே மன திடத்தை அவர்களுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே வேதத்தை படிக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் அப்பா. ஆண்டவரே இயேசுவே ஆண்டவரே உலக காரியங்களில் தகப்பனே அவர்கள் ஈடுபடாதபடி தகப்பனே நீரே அவர்களை செட்டையில் வைத்து மறைத்து கொள்ளும் அப்பா. அப்பா இயேசுப்பா கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. ஆண்டவரே வீட்டில் என் கணவன் ஆண்டவரே குடிக்கின்றான் ஆண்டவரே போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கின்றான் என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கலங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு தாய்மாரிலும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா இயேசுவே ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிப்பார்கள் ஆண்டவரே அறுவடை ஆண்டவரே மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வாள் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே எங்கள் கண்ணீருக்கு ஆண்டவரே பதில் கொடுப்பீராக அப்பா இயேசுவே. எங்கள் மீது இறங்கும் அப்பா. அப்பா நாங்கள் யாரிடத்தில் போய் எங்கள் குறைகளை சொல்லுவோம் தகப்பனே? நீரே எங்களுக்கு ஆண்டவரே எல்லாமாக இருந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு அப்பா. அப்பா நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து அப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீர்.
ஆண்டவரே, நாங்கள் உமக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. நீரே எங்களுக்கு வழியும் ஒளியுமாக இருந்து தகப்பனே, உமது பாதையில் நாங்கள் நடப்பதற்கு ஆண்டவரே, உமது வேதத்தில் உள்ளதை நாங்கள் புரிவதற்கு அப்பா நீரே உமது தூயாவியின் ஆண்டவரே ஆண்டவரே தூயாவியை அனுப்பி தகப்பனே உமது வல்லமை எங்களுக்கு பொழிவீராக. இப்படியாக இயேசுவே, நீர் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்கு தகப்பனே நன்றி சொல்லி தகப்பனே நீர் எங்களோடு இருக்கின்றீர் அந்த நம்பிக்கையோடு தகப்பனே ஆண்டவரே இந்த நாளை நாங்கள் ஆண்டவரே பயணம் செய்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.